இந்த முஸ்லிம்களுடைய சொத்துக்களை கொள்ளையடிக்கவும் அதனை மறைக்கவும் இது போன்ற கருப்பு சட்டங்கள் கொண்டு வருகிறது. wakb என்ற ஒரு வாரியத்தை அறவே இல்லாமல் ஆக்குவதற்கும் ஒன்றிய அரசு இது போன்ற கருப்பு சட்டத்தை கொண்டு வந்ததாகவே நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவே இந்த சட்டத்திற்கு எதிராக இன்று தமிழக அனைத்து மஸ்ஜிதுகளின் கூட்டமைப்பு சார்பாக இன்று கருப்பு பேஜ் அணிந்து கண்டன கோஷங்களையும் முழக்கங்களையும் எழுப்புவதற்காக நமக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலே இன்று நமது மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் வட்டம் தேரழுந்தூரிலும் நாம் கண்டன கோஷங்களை எழுப்புவதற்காக நாம் இப்பொழுது ஒன்று கூடியிருக்கிறோம். எனவே இந்த ஒன்றிய அரசின் சர்வாதிகார போக்கான இந்த wakf சட்ட thiruththa மசோதாவை நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம். மேலும் அரசியலமைப்பு கொடுத்துள்ள அனைத்து மக்களுக்கான உரிமைகள் இதில் மீறப்பட்டிருக்கின்றது. ஒரு நல்ல அரசாங்கம் என்பது மெஜாரிட்டியினுடைய அரசமைப்பு மட்டுமல்ல, மைனாரிட்டி மக்களுடைய பாதுகாப்பும் தான் அதனை உறுதி செய்யும். இந்த இந்திய திருநாட்டினுடைய வேத வாசகமே யூனிட்டி இன் டைவர்சிட்டி, வேற்றுமையில் ஒற்றுமையை கொண்டாடுவதுதான் இந்த பாரத தேசம். ஆனால் இந்த ஒற்றுமைக்கு உலை வைக்கும் வகையிலே பல்வேறு சிறுபான்மை விரோத நடவடிக்கைகள் நடந்து வருவது வருந்தத்தக்கது. இஸ்லாமியர்கள் மீதுள்ள வெறுப்பு அரசியல் நாளுக்கு நாள் அதிகரித்தே வருகிறது. எனவே இது போன்ற ஒன்றிய அரசின் சர்வாதிகார போக்கில் ஒன்றான இந்த wakf சட்ட thiruththa மசோதாவை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இது ஜனநாயகத்தின் மீது நடத்தப்பட்ட மிகப்பெரிய தாக்குதலாகவே இந்த சட்டத்தை நாங்கள் பார்க்கிறோம். எனவே இந்த மசோதாவை நாங்கள் சட்டப்பூர்வமாக எதிர்கொள்வோம். பன்முகத்தன்மை கொண்ட நமது இந்தியாவில் இந்த சட்டத்தை உச்சநீதிமன்றம் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது. கண்டிப்பாக உச்சநீதிமன்றம் இந்த சட்டத்தை ரத்து செய்யும் என்று நாங்கள் நம்புகிறோம். அதே சமயம் இந்த wakf ஒழிப்பு சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி ஜனநாயக முறைப்படி தமிழகமெங்கும் தொடர்ச்சியான போராட்டங்கள் மாநில ஜமாத்துல் உலமா சபை மூலமாகவும் இன்னும் பல்வேறு அமைப்புகள், அரசியல் கட்சிகள் மூலமாக நடைபெற இருக்கிறது. ஆகவே இந்த சட்டத்தை ஒன்றிய அரசு திரும்ப பெறும் வரை எங்களுடைய ஜனநாயக போராட்டம் ஓயாது என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
எதிர்க்கிறோம், எதிர்க்கிறோம், அநியாய சட்ட திருத்தத்தை திரும்ப பெற எதிர்க்கிறோம்.
எதிர்க்கிறோம், எதிர்க்கிறோம்.
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
பேசுவாங்க.
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
வக்ஃபு சட்ட திருத்தத்தை வாபஸ் வாங்கு.
வக்ஃபு சட்டத்தை வாபஸ் வாங்கு.
பாழாக்காதே, பாழாக்காதே.
பாராட்டாதே, பாராட்டாதே.
இந்தியாவின் பன்முகத்தன்மையை பாழாக்காதே.
இந்தியாவின் தன்மையை பாராட்டாதே.
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்.
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்.
அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்றுவோம்.
அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்றுவோம்.
செய்யாதே, செய்யாதே.
செய்யாதே, செய்யாதே.
வெறுப்பு அரசியல் செய்யாதே.
வெறுப்பு அரசியல் செய்யாதே.
அரசியல் செய்யாதே.
அபகரிக்காதே, அபகரிக்காதே.
அபகரிக்காதே, அபகரிக்காதே.
அபகரிக்காதே, அபகரிக்காதே.
வக்ஃபு சொத்தை அபகரிக்காதே.
வக்பு சொத்தை அபகரிக்காதே.
அஞ்சுவோம், அஞ்சுவோம்.
அஞ்சுவோம், அஞ்சுவோம்.
எதுவரினும் அஞ்சுவோம்.
எதுவாயினும் அஞ்சுவோம்.
எதிர்ப்போம், எதிர்ப்போம்.
எதிர்ப்போம், எதிர்ப்போம்.
கடைசி மூச்சு வரை எதிர்ப்போம்.
கடைசி மூச்சு வரை எதிர்ப்போம்.
திணிக்காதே, திணிக்காதே.
திணிக்காதே, திணிக்காதே.
இஸ்லாமியர் மீது வன்மத்தை திணிக்காதே.
வன்மத்தை திணிக்காதே.
அடிபணிய மாட்டோம், அடிபட மாட்டோம்.
அடிபணிய மாட்டோம், அடிபணிய மாட்டோம்.
அடக்குமுறைக்கு அடிபணிய மாட்டோம்.
அடக்குமுறைக்கு அடிபணிய மாட்டோம்.
மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்.
மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்.
துணை போகும் துரோகிகளை மன்னிக்க மாட்டோம்.
துணை போகும் துரோகிகளை
துணை போகும் துரோகிகளை மன்னிக்க மாட்டோம்.
வீழும், வீழும்.
வீழும், வீழும்.
வீழும், வீழும்.
அநீதி வீழும்.
அநீதி வீழும்.
வெல்லும், வெல்லும்.
வெல்லும், வெல்லும்.
நீதி வெல்லும்.
நீதி வெல்லும்.
மத்திய அரசின் சார்பாக புதிதாக அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய வக்ஃபு திருத்த மசோதா என்பது இந்திய அரசியல் அமைப்பினுடைய சாசனத்தினுடைய விதிகளுக்கும் இஸ்லாமிய ஷரியத் சட்டங்களினுடைய முறைக்கும் வித்தியாசமாக இருப்பதால் அதை நாங்கள் ஒரு காலமும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். காரணம், இங்கு இந்த தேசத்திலே பன்முகத்தன்மை கொண்ட பல்சமய மக்களோடு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்திய அரசியலமைப்பு சாசனத்தை நாங்கள் மதிக்கிறோம். அதே போன்று எங்களின் உயிர் மூச்சாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய ஷரியத் சட்டத்தையும் நாங்கள் மதிக்கிறோம். ஆகவே இந்த இரண்டிற்கும் எதிராக இந்த சட்டம் இருப்பதால் இந்த சட்டத்தை நாங்கள் ஒருபோதும் இதற்கு ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்பதை இங்கு சொல்லி, எப்படி இந்திய அரசியல் அமைப்பு சாசனத்திற்கும் இஸ்லாமிய ஷரியத்திற்கும் முரணாக இருக்கிற என்பதற்கு ஒரு சிறு உதாரணத்தை மட்டும் இங்கு நினைவு கூறப்படுகிறது. வக்ஃபு சொத்தை விற்க முடியாது, ஆனால் வாடகைக்கு விட முடியும். இப்போது கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த வக்ஃபு திருத்த மசோதாவின்படி ஒரு மனிதரிடத்திலே 12 ஆண்டுகள் வக்ஃபு சொத்தை வாடகை கொடுத்து அவர் வைத்திருந்தால் 12 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த சொத்திற்கு அவர் உரிமை கோர முடியும் என்பது புதிய வக்ஃபு திருத்த மசோதாவின் மூலமாக சட்டமாக எழுதப்பட்டிருக்கிறது. இதை இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு முரணானது. 25வது இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் சொல்கிறது, இந்தியாவில் வாழக்கூடிய மக்கள் அவர்களுடைய மதத்தினுடைய அடிப்படையிலே அவர்களுடைய மதங்கள் சார்ந்த சொத்துக்களை, மதம் சார்ந்த பிரச்சனைகளை அவர்கள் பாதுகாத்துக் கொள்ள முடியும், நிர்வகித்துக் கொள்ள முடியும் என்ற அந்த ஆக்ட் 25, 26 இருக்கிற போது 12 ஆண்டுகளுக்கு பிறகு ஒவ்வொரு மனிதரும் இந்த இஸ்லாமியர்களுடைய வக்ஃபு சொத்துகளுக்கு உரிமை கோர ஆரம்பித்து விட்டால் காலப்போக்கிலே வக்ஃபு சொத்துகள் நிலை என்பது கவனக்குறைவாக அது கேலி கூத்தாக ஆகி போய்விடும். இது இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு முரணாக இருக்கிறது. அதே போன்றுதான் இந்த தேசத்திலே இந்த வக்ஃபு திருத்த மசோதாவிலே இப்படியும் ஒரு அம்சம் இடம்பெற்றிருக்கிறது. வக்ஃபு செய்ய வேண்டும் என்று ஒருவர் விரும்பினால் அவர் 5 ஆண்டுகள் முஸ்லிமாக இருக்க வேண்டும் என்ற நிபந்தனை சொல்லப்பட்டிருக்கிறது. இதுவரைக்கும் அப்படி ஒரு நிபந்தனை இல்லை. புதிய வக்ஃபு திருத்த மசோதாவினுடைய சட்டத்திலே 5 ஆண்டுகள் அவர் புதிதாக முஸ்லிமாக ஆகியிருந்தால் 5 ஆண்டுகள் காத்திருந்தால்தான் அவர் ஒரு இடத்தை, ஒரு பொருளை வக்ஃபு சொத்தாக கொடுக்க முடியும் என்று சொல்கிறது. இது இஸ்லாமிய ஷரியத் சட்டத்திற்கு முரணாக இருக்கிறது. காரணம், ஒரு மனிதர் இஸ்லாத்தை தழுவிவிட்டால் அடுத்த நொடியிலே அவர் வக்ஃபு செய்வதற்கான முழு அனுமதியை, முழு சுதந்திரத்தை, முழு உரிமையை இந்த மார்க்கம் அவருக்கு வழங்கி இருக்கிறது. ஹக்கீம் இப்னு ஹிஷாம் தாருன் நதுவா என்ற இல்லம் அவருக்கு சொந்தமாக இருந்தது. ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டு makka வெற்றிக்கு பின்னர் இஸ்லாத்தில் இணைந்த போது உடனடியாக இஸ்லாத்தில் இணைந்த உடனே இஸ்லாத்திற்கு என் சார்பாக எதையாவது வழங்க வேண்டும் என்ற அடிப்படையிலே அங்கு யோசித்து தாருன் நதுவாவை 1 லட்சத்திற்கு விற்று அந்த 1 லட்சத்தையும் தீனுல் இஸ்லாத்திற்காக அவர்கள் வக்ஃபு செய்தார்கள். அந்த காசு பணங்களை இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய வளர்ச்சிக்காக கொடுத்த வரலாறுகள் மார்க்க விளக்க நூல்களிலே இடம்பெற்றிருக்கிறது. எனவே இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த அளவிற்கு ஒரு மனிதர் 5 ஆண்டுகள் பொறுத்திருக்க வேண்டிய தேவையில்லை. ஒரு மனிதர் புதிதாக இஸ்லாத்தை தழுவினால் உடனடியாக அவர் வக்ஃபு செய்வதற்கான ஷரியத் சட்டம் இருக்கும் போது 5 ஆண்டுகள் கழித்தால்தான் அந்த மனிதர் புதிதாக இஸ்லாத்தை தழுவியவர் வக்ஃபு செய்ய முடியும் என்கிற சட்டம் இஸ்லாமிய ஷரியத்திற்கு முரணாக இருக்கிறது. எனவே இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கும் இந்திய இஸ்லாமிய ஷரியத்திற்கும் முரணாக இருப்பதற்குரிய இந்த சட்டத்திற்கு பெயர் வக்ஃபு திருத்த சட்டம் அல்ல, வக்ஃபு திருட்டு சட்டம். எனவேதான் இதை நாங்கள் இங்கு ஒன்று கூடி எதிர்த்து கொண்டிருக்கிறோம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய இந்த வக்ஃபு சொத்துக்களை பாதுகாப்பதற்கும் அதை பிடுங்குவதற்கான முயற்சிகள் ஈடுபடுகிற போது அதற்கு எதிராக போர்க்குரல்கள் எழுப்பப்படுவதற்கும் தேவைப்பட்டால் எங்களுடைய உயிர்களை நாங்கள் வக்ஃபு செய்வதற்கும் தயாராக இருக்கிறோம் என்பதை இந்த கண்டன உரையின் மூலமாக கூறிக்கொண்டு எனது உரையை நிறைவு செய்கிறேன்.
எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம். அநியாய சட்ட திருத்தத்தை எச்சரிக்கிறோம். வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. வக்பு சட்ட திருத்தத்தை வாபஸ் வாங்கு. பாழாக்காதே, பாழாக்காதே.
பாழாக்காதே, பாழாக்காதே.
இந்தியாவின் பன்முகத்தன்மையை பாழாக்காதே.
இந்தியாவின் பன்முகத்தன்மையை பாழாக்காதே.
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்.
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்றுவோம்.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்றுவோம்.
செய்யாதே, செய்யாதே.
செய்யாதே, செய்யாதே.
மத வெறுப்பு அரசியல் செய்யாதே.
மதவெறுப்பு அரசியல் செய்யாதே.
அபகரிக்காதே, அபகரிக்காதே.
அபகரிக்காதே, அபகரிக்காதே.
வக்பு சொத்தை அபகரிக்காதே.
வக்ஃபு சொத்தை அபகரிக்காதே.
எதிர்ப்போம், எதிர்ப்போம்.
எதிர்ப்போம், எதிர்ப்போம்.
இறுதி மூச்சு வரை எதிர்ப்போம்.
இறுதி மூச்சு வரை எதிர்ப்போம்.
அஞ்ச மாட்டோம், அடிபணிய மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அடிபணிய மாட்டோம்.
ஒன்றிய அரசின் அடக்குமுறைக்கு அடிபணிய மாட்டோம்.
ஒன்றிய அரசின் அடக்குமுறைக்கு அடிபணிய மாட்டோம்.
மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்.
மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்.
வக்பு சட்ட திருத்தத்திற்கு துணை போனவர்களை மன்னிக்க மாட்டோம்.
வக்ஃபு சட்டத்தின் துணை போனவர்களை மன்னிக்க மாட்டோம்.
கெடுக்காதே, கெடுக்காதே.
கெடுக்காதே, கெடுக்காதே.
இந்தியர்களின் மத நல்லிணக்கத்தை கெடுக்காதே.
இந்தியாவில் மத நல்லிணக்கத்தை கெடுக்காதே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம்.
ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம்.
ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
வக்ஃபு திருத்த சட்டத்தை,
வக்ஃபு திருத்த சட்டத்தை,
வக்ஃபு திருத்த சட்டத்தை
வக்ஃபு திருத்த சட்டத்தை
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
அபகரிக்காதே, அபகரிக்காதே.
அபகரிக்காதே,
அபகரிக்காதே, அபகரிக்காதே. வக்ஃபு சொத்தை அபகரிக்காதே, அபகரிக்காதே, அபகரிக்காதே. இறைவன் சொத்தை அபகரிக்காதே. இறைவன் சொத்தை அபகரித்தால் அழிவு நிச்சயம் மறவாதே. இறைவன் சொத்தை அபகரித்தால் அழிவு நிச்சயம் மறவாதே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. முஸ்லிம்களை வஞ்சிக்காதே. பிரிக்காதே, பிரிக்காதே. பிரிக்காதே, பிரிக்காதே.
மதத்தின் பெயரால் மக்களை, மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதே, பிரிக்காதே. வேறு அறுப்போம், வேறு அறுப்போம். வெறுப்பு அரசியலை வேறு அறுப்போம், வேறு அறுப்போம், வேறு அறுப்போம். வெறுப்பு அரசியலை வேறு அறுப்போம். காப்பாற்று, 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 காப்பாற்று. அரசியல் அமைப்பு சட்டத்தை, அரசியல் அமைப்பு சட்டத்தை காப்பாற்று, காப்பாற்று. ஓங்கட்டும், ஓங்கட்டும். சமூக ஒற்றுமை ஓங்கட்டும், ஓங்கட்டும், ஓங்கட்டும். சமூக ஒற்றுமை ஓங்கட்டும். வெல்லட்டும், வெல்லட்டும். சமூக நல்லிணக்கம் வெல்லட்டும். அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். எதுவரையிலும் அஞ்ச மாட்டோம். எதிர்ப்போம், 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 எதிர்ப்போம். இறுதி வரை எதிர்ப்போம், எதிர்ப்போம், எதிர்ப்போம். இறுதி வரை எதிர்ப்போம். பணிய மாட்டோம், பணிய மாட்டோம். உன் அடக்குமுறைக்கு பணிய மாட்டோம், பணிய மாட்டோம், பணிய மாட்டோம். உன் அடக்குமுறைக்கு பணிய மாட்டோம்.
இன்ஷா அல்லாஹ் இத்தோடு நம்முடைய ஒன்று கூடுதல் நிறைவடைந்து விடக்கூடாது. இப்போது முடிவடைந்திருக்கிற இந்த கண்டன கோஷம் இன்ஷா அல்லாஹ் இதை தொடர்ந்து எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை மாலை 5 மணி அளவில் மயிலாடுதுறை சப் ஜெயில் அருகில் மிகப்பெரிய ஒரு கண்டன பொதுக்கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதே போன்று இதை விட பன்மடங்காக எல்லா ஊர்களிலிருந்தும் அங்கே ஒன்று கூட இருக்கிறார்கள். நமதூர் சார்பாகவும் அங்கே நாம் ஒன்று கூட வேண்டும். அவரவர்கள் தங்களுடைய வாகனங்களிலே வருவது சிறந்தது. வாகன வசதி இல்லாதவர்களுக்காக நமதூர் பெரிய பள்ளிவாசலிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணிக்கு வாகன ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதிலும் எல்லோரும் கலந்து தங்களுடைய எதிர்ப்புகளை பதிவு செய்து வக்ஃபு சொத்துக்காக நம்முடைய குரல்களை பதிவு செய்வதற்காக அன்போடு அழைக்கிறோம். பெண்களும் கலந்து கொள்வதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்பதையும் தங்களுடைய இல்ல பெண்களின் கவனத்திற்கு கொண்டு செல்லுமாறு நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.